வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது N K D chef. இன்றைய காணொளியில் கேரளா ஸ்டைல் ரவுண்ட் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மூன்று கிலோ மாவு எடுத்திருக்கேன். இது ரொட்டி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவும் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. மூன்று கிலோ மாவு எடுத்திருக்கேன். மாவை அரித்து எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு அதில் நடுவில் கிண்டி விடுங்க. குழி மாதிரி எடுக்கணும். இப்போ தான் தண்ணி நாங்கள் சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் உள்ளே விடலாம். இதுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். முட்டை ஏன் சேர்க்குறேன்டா கொஞ்சம் சாஃப்டாக வரும். அடுத்ததாக சீனி. சீனி சேர்க்குற காரணம் ஒரு கிறிஸ்பி தன்மையாக இருக்கும். பரோட்டா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக சீனி கொஞ்சம் சேர்க்குறது. அதோடு சேர்த்து லைட்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. உப்பு அளவாக சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட அங்கர் மாவும் சேர்க்கலாம். அடுத்ததாக தண்ணியை சேர்த்துக்கொள்ளுவோம். நான் ஒரு கை கணக்குக்கு தான் சேர்த்துருக்கேன். காணாட்டி திரும்ப தெளித்து குழைக்கணும். இப்போ மெது மெதுவாக கிண்டி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து சேர்த்துக்கொள்ளணும். ஃபுல்லாக இழுத்து எடுத்தீங்கன்னா உடைஞ்சி சைட்டாக தண்ணி ஊற்றிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எடுத்து இதுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணி காணாது, இன்னும் விட வேணும். இப்படி எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு ரெண்டு கையாலையும் தான் குழைக்கணும். நான் இப்போ ஒரு கையால் குழைக்கிறேன் பாருங்கள். ஆக மாவை இறுக்கமாக அமர்த்தி குழைக்கக்கூடாது. சொஃப்டாக மெதுவாக அமர்த்தி அமர்த்தி குழைக்கணும். சைட்டில் உள்ளதெல்லாம் சேர்த்துக்கொள்ளுவோம். இதுக்கு லேசாக தண்ணியை தெளித்து தான் நான் குழைக்க போகிறேன். காணாது தண்ணி.
இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கையாலையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குழைக்கணும். இது தண்ணியை ஊற்றி களியாக்கி உடனே குழைக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக குழைக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். பிரித்து பிரித்து இழுத்து பிரித்து பிரித்து அந்த பிக்கிற மாதிரி கொஞ்சம் இழுத்து இழுத்து திரும்ப சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். சைட்டில் உள்ளதெல்லாம் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி குழைக்கணும். இப்போ ஓரளவு மிக்ஸ் ஆகுது, பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பரோட்டா செய்கிறதுலேயே இந்த மா குழைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதான் முடிச்சுட்டா சரி. இப்படி பிரித்து பிரித்து திரும்ப சேர்த்து குழைக்கணும். இதே மாதிரி பிரித்து திரும்ப சேர்த்து குழைக்கணும். அப்போ தான் உள்ளே உள்ள அந்த நாங்கள் உருட்டும் போது உருட்டி தேய்க்கும் போது உள்ளே இருக்கிற அந்த பச்சை மா வந்து சேராது, சில அது கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி பிரித்து குழைக்கிறது. நல்லா சாஃப்டாக வந்து கொண்டிருக்கு. அமர்த்தி பார்த்திங்கன்னா திரும்ப ரிட்டன் ஆகி வரும். அந்த அமர்த்தின இடம் லேசாக ரிட்டன் ஆகி வரும். அந்த அளவுக்கு சாஃப்டாக குழைக்கணும். அப்போ தான் பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக வரும், மாவும் புளிக்கும். குழைச்சாச்சு. மேலே எண்ணெயை பூசி வடிவாக எண்ணெயை தடவி விட்டு ஒரு லஞ்ச் ஷீட்டால் மூடி விடணும். அப்போ தான் புளிக்கும். மேலே எண்ணெய் தடவுறது புளிக்கிறதுக்காக லஞ்ச் ஷீட்டால் மூடி விடுவோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
புளிச்சிட்டுதுமா. கத்தி ஒன்று எடுத்து வெட்டும்போது பார்த்தீங்கன்னா உள்ள பபுள்ஸ் மாதிரி தெரியுதுல்ல, புளிச்சிட்டுதுமா ஓரளவு. நாங்கள் உருண்டை பிடிச்சி வைக்க போகிறோம். இதே மாதிரி எடுத்து கையால் நசித்து இந்த ரெண்டு விரல் இடைவெளிகளால் அமர்த்தி போலையை பிடிச்சிங்கன்னா சரி. மூன்று கிலோ மாவில் ஒரு அறுபது பரோட்டா செய்யலாம். ஓரளவு பெரிய பரோட்டாவை தான் வரும். ஆக சின்னண்டா எழுபது பரோட்டா கிட்ட செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நாங்கள் உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம். அதை இப்படி எண்ணெயை தெளித்து எண்ணெயில் தடவி லேசாக ரவுண்ட் ஷேப்புக்கு இப்படி சுற்றி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அடுக்கி வைங்க. வடிவாக எண்ணெயை தடவி உருண்டையாக்கி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த உருண்டையும் புளிக்கும். இதுவும் இன்னும் கொஞ்சம் புளிக்கணும். அப்போ தான் ரொட்டி வீசக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுக்கொள்வோம்.
நீங்கள் இதை ரெண்டு கையாலையும் எடுத்தும் உருண்டையாக்கலாம். மேசையில் வச்சு தான் செய்யணும்னு இல்லை, ரெண்டு கையால் எடுத்தும் ரெண்டு கையிலையும் வச்சு இதே மாதிரி உருண்டையாக்கிட்டு வை அடுக்கி வைக்கலாம். எல்லா உருண்டையாக்கி வச்சுட்டோம். எண்ணெயும் தடவி வடிவாக வச்சிருக்கு. இதை மூடி விட்டால் நல்லம், இல்லாட்டி மேலால் காஞ்சிரும். ஒரு லஞ்ச் சீட்டால் பொலித்தீன் பையால் மூடி விடலாம். எல்லாம் ஒரே அளவில் இருந்தால் நல்லம். உருண்டையெல்லாம் ஒரே அளவில் இருந்தால். இது கொஞ்சம் சிலது சின்னதாக பெருசாக தான் வந்திருக்கு. இப்போ புளிச்சிட்டுது. இப்போ லேசாக இப்படி தட்டி தட்டி வச்சுக்கொள்ளுவோம். எண்ணெயை தடவி அமர்த்தி தட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் ரொட்டி வீசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு அடுத்து செய்ய போகிற வேலை தான் கொஞ்சம் டெக்னிக்கான வேலை. அது பழக சரியாக வரும். பார்த்திங்கன்னா ஒரு கையால் இழுத்து கொண்டு மற்ற கையால் வீசி அமர்த்தோணும். அகட்டி எடுத்தால் சரி. இதை அப்படியே நீளமாக்கி நாங்கள் கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறதுனால நாங்கள் வட்டமாக இப்படி சுற்றி எடுக்கணும். கொஞ்சம் அகலமாக தட்டி வீசினா கொஞ்சம் பெருசாக வரும். கிளியாமல் இருக்கணும். கையால் இறுக்கி அமர்த்தினோம்னா ஓட்டை ஆயிரும்.
இந்த பரோட்டாக்கு நல்ல மச்சக்கறி ஏதாவது வச்சு சாப்பிடணும். கோழிக்கறி, பீஃப்,
இது எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். வீசிட்டு ஒரு இழுத்து வீசி அப்படியே பிடிச்சி சுற்றுனீங்கன்னா சரி.
எல்லாமே நல்லா இருக்கும்.
சுற்றி அப்படியே அந்த முடிகிற இடத்த கீழே அமர்த்தி விட்டிங்கன்னா சரியா. வீச வலிக்கிட்டால் கொஞ்சம் வேகமாக வீசி எல்லாத்தையும் சுற்றி வச்சிடணும். இல்லைன்னா மா கூடுதலாக புளிச்சதுன்னா கிளியும் இழுபடும். ஆனால் மெல்லிசா வராது. மெல்லிசா வராட்டி அவியாது, மொத்தமாக இருக்கும் பரோட்டா. கொஞ்சம் வேலையை வேகப்படுத்தினாதான் வேகமாக வீசி முடியும். நாங்கள் எல்லாம் வீசியாச்சு. எல்லாம் வீசி ரவுண்டாக்கி வச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அமத்து அமர்த்தி சைட்டெல்லாம் இருக்க அமர்த்தி விட்டால் சரி. இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துட்டு மொத்தமாக இல்லாமல் ஓரளவு கணக்காக எடுத்து கல்லில் போட்டு எடுத்திங்கன்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக எல்லா சைடும் ஒரே அளவு மொத்தமாக இருக்கணும். நல்லா கல்லை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு தட்டி தட்டி போட்டு பிரட்டி எடுக்கணும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு சைட் அவிஞ்சு கொண்டிருக்கு பரோட்டா. வீட்டில் செய்கிறவங்கன்னா நெய் யூஸ் பண்ணலாம். நெய்யும் நல்லா இருக்கும். அதையும் யூஸ் பண்ணி செய்து கொள்ளலாம். இப்போ பிரட்டி கொள்வோம்.
ஒரு பக்கம் நல்லா அவிஞ்சிடுது. மற்ற சைட்டும் பிரட்டி போட்டு அவிய விடணும். எல்லாம் அவிஞ்சிட்டுது. இனி எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிட்டு இப்படி கொஞ்சத்தை சேர்த்து வச்சு ஸ்பீடாக அடிக்கணும். கை சுடும், ஒன்றும் செய்ய இயலாது. பரோட்டா சாஃப்டாக ஆகணுமெண்டா வடிவாக திருப்பி அடிக்கணும். இந்த மாதிரி அடித்து கொண்டீங்கன்னா சரி. இதே மாதிரி ஒரு சமையல் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.